எண்ணம் ஆயிரம் என்றால் செயல்கள் நூறாகலாம். கவிஞரோ பேசும் கண்களோ கதைகள் என்றாகலாம். யாரும் அறியாத வண்ணம் அன்பு உண்டாகலாம். கால்கள் தேடும் பாதையோ பயணம் உருவாகலாம். பூ பூக்க விதை தூவ தோட்டத்தில் மலர் மலர வீசும் காற்றோ நறுமணம் கொண்டு வர என் நெஞ்சமதில் மஞ்சமிட யாரும் வரவேற்கலாம். ரோஜா செடி பூ பூக்க என் இதய ரோஜாவே வா வா நீ என வாழ்த்துக்கள் நான் பாடலாம். ராகங்கள் 16 நான் வாழ நீ பாடு, சீர்திருத்தம் உண்டாக சிரிப்போடு நீ வாழு. ஜனரஞ்சக பாட்டு நகைப்பாய் அதை கேட்டு, பலச்சுவை இருந்தாலும் நகைச்சுவை ஆகிடுமா? இறைவன் அருள் தேடி அவன் அருள் பெற்றிடவே ஆலயம் நீ சென்றால் ஆண்டவன் சிரித்திடுவான். அப்போது நீ அழுதால் அவன் மனம் நொந்திடுமே. காதலை பல்லவியில் கலந்து பருகிடவே பல்லவி அன்பானால் அணு பல்லவி பிறந்திடுமே. சரசத்தை சரணத்தில் கலந்து பாடுங்கள், பயன்பெறும் இவ்வுலகே பார்த்து மகிழ்ந்திடு நீ. சிரிக்காதே சிரிக்காதே தவறுகளை கண்டு, நீயும் தவறு செய்தால் உன்னால் யார் சிரிப்பார்? போதுமடா சாமி தாங்காது இப்பூமி, வேண்டிடுவேன் சாமி எனக்கு வழி காமி. ஆறு படையப்பனே யாரு நீ யாரு, கங்கை நதி யாரு, யாரு நீ யாரு? பூந்தோட்டத்தில் சம்பங்கி மலர்ந்திட்டால் ஆறு படையப்பனே உன் அண்ணன் யார் கூறு, இறைவன் யாரு? ஆறு படையப்பனே மனமே நீ யாரு, இசையே நீ பாடு, இறைவன் பாதத்தில் சம்பங்கி விழுந்திடவே ஆறு படையப்பனே உன் அண்ணனின் அருள் வேண்டும். முருகா முருகா நீ யார் முருகா, வேதனை ஏனோ சாதனை என்றோ, கண்களிரண்டும் காட்சிக்காக முருகா முருகா உன் மனம் ஏனோ ஏசிடும் என்று நான் அஞ்சவில்லை அஞ்சு விரலும் பஞ்சபூதம் சிவனே உன் தந்தை, அவளே உன் அன்னை. யாரோ என் மீது வஞ்சம் கொண்டிட்டால் நான் உன் பாதத்தில் முருகா என விழுவேன். அருள் தருவாய், அருள் தருவாய், அது போதும், அது போதும். அப்பனே ஐயனே என்னை ஆட்டுவிக்கும் இறைவா, மோட்சம் வேண்டிட்டேன், விரைவில் அருளிடுவாய்.